விஜயலட்சுமிக்கு ஆறு முறை கருக்கலைப்பு ஆதாரத்தை எடுத்த இரண்டு I P S அதிகாரிகள். சீமானை கைது செய்யும் வருண்குமார். சீமானை கைது செய்ய வேண்டும், ஆனால் அவரது இமேஜ் டேமேஜ் ஆகக்கூடாது என கடந்த இரண்டு வருடங்களாக காத்திருந்த திமுக தலைமையின் ஆசையை கச்சிதமாக செய்து முடிக்க உள்ளனர் இரண்டு I P S அதிகாரிகள். கலைஞர் குடும்பத்திற்கு எதிராக, பெரியாருக்கு எதிராக, ஆட்சிக்கு எதிராக, அமைச்சர்களுக்கு எதிராக சீமான் பேசும் பேச்சுக்கள் அனைத்தும் பட்டாசு ரகம். முடிந்தால் தொட்டுப்பார், கைது செய்து பார் என சீமான் சவால் விடுக்கும் போதெல்லாம் தமிழக போலீசாரின் கைகள் கட்டப்பட்டே இருக்கும். சீமானை அரசியல் காரணங்களுக்காக கைது செய்தால் அது அவரது இமேஜுக்கு மேலும் கரிஸ்மாவை கொடுக்கும். எனவே அவரை வேறு ஒரு வழக்கில் கைது செய்ய வேண்டும் என இரண்டு வருடங்களாக தமிழக போலீசார் தீவிரம் காட்டி வருகின்றனர். அதிலும் சீமானை கைது செய்ய வேண்டும், ஆனால் அவரது இமேஜ் டேமேஜ் ஆக வேண்டும் என்கிற அசைன்மெண்ட் I P S அதிகாரிகள் செந்தில் வேலன் மற்றும் வருண்குமாருக்கு கொடுக்கப்பட்டது. செந்தில் வேலன் உளவுத்துறை ஐஜியாக உள்ளார். வருண்குமார் திருச்சி டிஐஜியாக உள்ளார். இதில் வருண்குமாருடன் சீமானுக்கு ஏற்கனவே நேரடியான மோதல் உள்ளது. சமூக வலைதளங்களில் திமுகவினருக்கு பெரும் போட்டியாக உள்ள நாம் தமிழர் கட்சியினரை கட்டுப்படுத்தும் அசைன்மெண்ட் செந்தில் வேலன் மூலமாக வருண்குமாருக்கு கொடுக்கப்பட்டது. கிட்டத்தட்ட இந்த வேலையை வருண்குமார் கச்சிதமாக செய்து முடித்தார். இதன் தொடர்ச்சியாக சீமானை கைது செய்யும் அசைன்மெண்ட்டும் செந்தில் வேலன் மூலமாக வருண்குமாருக்கு கொடுக்கப்பட்டது. திருச்சி டிஐஜியாக இருந்தாலும் கூட சீமான் மீது விஜயலட்சுமி கொடுத்த பாலியல் புகார் வழக்கை வருண்குமார் சிறப்பு ஏற்பாட்டில் கவனித்து வந்ததாக கூறுகிறார்கள். சீமான் மீது ராமாவரம் காவல் நிலையத்தில் விஜயலட்சுமி கொடுத்த பாலியல் புகாரை அவரே கடந்த இரண்டு வருடங்களுக்கு முன்பு வாபஸ் பெற்றார் தெளிவாகிறது என கூறியுள்ளது சென்னை உயர்நீதிமன்றம். பாலியல் வன்கொடுமை புகார் தீவிரமானது, அதை தன்னிச்சையாக திரும்ப பெற முடியாது. நடிகை விஜயலட்சுமி வாக்குமூலத்தில் கூறியுள்ள புகார்கள் சீமானுக்கு எதிரான குற்றச்சாட்டுகளை உறுதிப்படுத்துகிறது. சீமான் வற்புறுத்தலினால் ஆறு ஏழு முறை விஜயலட்சுமி கருக்கலைப்பு செய்துள்ளதும் தெரிய வருவதாக நீதிபதி இளந்திரையன் கூறியிருக்கிறார். விஜயலட்சுமியிடம் இருந்து பெரும் தொகை சீமான் பெற்றுள்ளதாகவும் உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. வழக்கை ஆராய்ந்தபோது நடிகை விஜயலட்சுமிக்கு சீமான் மீது எந்த காதலும் இல்லை. குடும்ப பிரச்சினை, திரைத்துறை பிரச்சினை காரணமாக சீமானை விஜயலட்சுமி குடும்பத்தினர் அணுகியுள்ளனர். அப்போது திருமணம் செய்து கொள்வதாக கூறி நடிகை விஜயலட்சுமியுடன் சீமான் உறவு வைத்துள்ளார் என்றும் அதிரடியாக தெரிவித்துள்ளது உயர்நீதிமன்றம். இதன் மூலம் சீமானுக்கு எதிராக கொடுத்த பாலியல் புகாரை விஜயலட்சுமி திரும்ப பெற்றிருந்தாலும் அதனை விசாரிக்க உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
பொதுவாக தீவிரமான பாலியல் வழக்குகளில் கைது நடவடிக்கை கண்டிப்பாக இருக்கும். அதுவும் உயர்நீதிமன்றத்தின் கண்காணிப்பில் உள்ள வழக்கில் கைது நடவடிக்கையை தவிர்க்கவே முடியாது. எனவே விஜயலட்சுமி பாலியல் வழக்கில் விரைவில் சீமான் கைது செய்யப்படுவார் என்று தகவல் வெளியாகியுள்ளது. இந்த அளவிற்கு சீமான் வழக்கு தீவிரமாக செல்ல உளவுத்துறை ஐஜி செந்தில்வேலன் மற்றும் திருச்சி டிஐஜி வருண்குமார் தான் காரணம் என்கிறார்கள். இருவரும் விஜயலட்சுமி தொடர்புடைய வழக்கில் அவர் கருக்கலைப்பு செய்து கொண்டதற்கான ஆதாரங்களை மிகவும் சிரமப்பட்டு கண்டுபிடித்துள்ளனர். அத்தோடு விஜயலட்சுமியிடம் இருந்து சீமான் பணம் பெற்றுள்ளதற்கான ஆதாரத்தையும் கண்டுபிடித்துள்ளனர். இந்த இரண்டு ஆதாரங்களும் நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டதுதான் சீமானுக்கு தற்பொழுது தலைவலியாகி உள்ளது. தற்போது சீமான் கைது செய்யப்பட்டாலும் உயர்நீதிமன்ற உத்தரவுப்படி என்றும் பெண்ணுக்கு எதிரான பாலியல் வழக்கு என்பதால் சீமானுக்கான இமேஜ் டேமேஜ் தான் ஆகும் என்பதால் சீமான் கைது எந்த நேரத்திலும் நடைபெறலாம்.